முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் குமரனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தன் இருக்க கவலை எதற்கு? திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கும்போது எதை பற்றியுமே நீ கவலைப்படவே கூடாதல்லவா? எப்பொழுதும் நீ சந்தோஷமாகத்தானே இருக்க வேண்டும். வெகு நாட்களாக நீ என்னை காண வர வேண்டும், திருச்செந்தூர் வந்து ஒரு நாள் தங்க வேண்டும் என்ற உன்னுடைய ஆசையை உன் அப்பா முருகன் திருச்செந்தூர் வர வேண்டும் என்ற ஆசையை நான் நிறைவேற்றப் போகின்றேன். நீ திருச்செந்தூர் வந்துவிட்டால் என்னுடைய கோபுரத்தை நிமிர்ந்து பார். அந்த நிமிடமே உன் மனதில் உள்ள கவலை எல்லாம் மறந்து நம்பிக்கை உனக்கு துளிர்விடும் என் தங்கமே. பிறகு என்னை சுற்றி இருக்கும் கருணை கடலை பார். அப்போது உன்னுடைய கண்ணீர் அங்கே கரைந்து விடும். சிறு பிள்ளையாய் நீ விளையாட ஆரம்பித்து விடுவாய். பிறகு உன் மனதிலுள்ள கவலைகள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாமே ஓடிவிடும் அல்லவா? பிறகு என்னை வந்து பார்த்தால் உனக்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு 3 இன்பங்களை நான் தரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் கிடைக்கும் முதல் இன்பம் எது தெரியுமா? நோய் இல்லாமல் இருப்பது. அதை நான் உனக்கு தரப்போகிறேன். இரண்டாவது இன்பம் என்ன தெரியுமா? உன்னுடைய மன கவலைகள் இன்றி சந்தோஷமாக இருப்பது. அதை நான் தரப்போகிறேன். மன நிம்மதியை தரப்போகின்றேன். மூன்றாவது இன்பம், பிறருக்கு உதவி செய்து வாழ உன்னை நல்வழிப்படுத்தப் போகின்றேன். உனக்கு தேவையான எல்லா உதவிகளுமே, உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து இன்பங்களையுமே நான் கொடுக்கப் போகின்றேன். தீர்க்க முடியாத துன்பங்களை நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். தீர்க்க முடியாத துன்பம் என்று ஒன்று வாழ்வில் கிடையவே கிடையாது. உன் நம்பிக்கைதான் எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. உன்னுடைய கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் என்னிடம் கூறிவிட்டு உன் மற்ற செயல்களை நீ ஆரம்பித்துப்பார். நீயே கவலையின்றி இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். நீ கவலையில் என்னை பார்க்க வந்தால் உனக்கு மன கவலையில் எல்லாவற்றையுமே நீக்கி மன நிம்மதியை நான் கொடுப்பேன். சந்தோஷமாக வா, என்னை காண வா. என்னை நம்பிக்கொண்டு இருக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன். விரைவில் உன் மனக்கவலைகள் எல்லாவற்றையுமே நீக்கப் போகிறேன். துன்பங்கள் அனைத்தும் தீரப்போகிறது. என் மீது நம்பிக்கை கொள். நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமே? நீ என்னுடைய குழந்தை. நீ எப்போதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் தான் இருக்கின்றாய். அஞ்சவே வேண்டாம். இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு துணை இருக்கும் போது உனக்கு என்ன நேருமோ ஏது நேருமோ என்று பயப்பட வேண்டாம். முருகா என்று அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பல முறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ எனக்கு பிரியமான குழந்தை.
நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்வாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதுமே துணையாக இருப்பேன். பாதுகாப்பு அரணாக இருப்பேன். நீ தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கின்றேன். திருச்செந்தூர் வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளையுமே செய். விரைவில் என்னிடமிருந்து அழைப்பு வரும். நீ திருச்செந்தூர் வந்துவிட்டால் போதும், உன்னுடைய மனக்கவலை எல்லாம் நீங்கி மன நிம்மதி அடைவாய். சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடும். உன்னுடைய கண்ணீர் எல்லாம் அந்த பாற்கடலில் கரைந்து விடும். சிறு பிள்ளையாய் மனதில் எந்த கவலையும் இன்றி சந்தோஷமாக உன் வீடு திரும்புவாய். இது நிச்சயம் நடக்கும். திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கும்போது எதை பற்றியும் நீ கவலைப்படக்கூடாது. நம்பிக்கை துளி அதிகமாக வேண்டும். சந்தோஷம் பொங்க போகிறது உனக்கு. அப்பா திருச்செந்தூர் முருகா, என் நிலைமை மாறவில்லையே. நானோ நீ ஏ கதி என்று இருக்கின்றேனே. உனக்கோ என்னை கவனிக்க நேரமே இல்லை என்று நீ புலம்புகின்றாய். என்னுடன் போர் புரிந்த மாயையான சூரனுக்கு மறுவாழ்வு கொடுத்து மயில் வாகனமாக கொண்டேன். உன்னை கைவிட்டு விடுவினா என்று நினைத்தாயோ? திருச்செந்தூர் முருகனுக்கு தன் பக்தர்களை வாழ வைத்துதான் பழக்கம். கைவிடுவது இல்லை. நீ சந்தோஷமாகவே வாழ்வாய். நம்பிக்கை விடாதே. நீ என் குழந்தை. கருணை கடலே கந்தா போற்றி என்று என்னை கூப்பிட்டு பார். நான் உன் வீட்டிற்கு வந்து விடுவேன். என்னுடைய வரவால் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும். வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் வைக்கப் போவதை நீயே கண்குளிர காணப்போகின்றாய். உன்னுடைய புகழ் உயரும், உன் உள்ளம் குளிரும். அந்த நல்ல நாளை இந்த ஆண்டிற்குள்ளே காண்பாய். எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய். ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்கள் நிச்சயம் மாற்றும். உன்னை அனைவருமே மதிப்பார்கள். ஏன் கவலைப்படுகிறாய்? கந்தன் நான் இருக்க கவலை ஏன் படுகிறாய்? ஏன் சோகம்? எதிர்கால நினைத்து பயப்படுகிறாயா? உன்னுடைய பொருளாதாரம் முன்னேறவில்லையே என்று கவலைப்படுகிறாயா? உனக்கு தேவையான விஷயங்கள் அது அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையே கிடையாது. உன்னுடைய பொருளாதாரம் நன்றாக இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவருக்கு நீ செய்து வா. அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் எப்படி மேன்மையடைகிறது என்பதை நீயே கண்குளிர பார்ப்பாய். நீ உன் கையில் உள்ள பணத்தை அப்படியே பொட்டியில் வைத்துக் கொள்வதால் உனக்கு ஒரு நன்மையுமே ஏற்பட போவதில்லை.
உன்னால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்ய செய்யதான் அந்த பணமானது பல மடங்கு பெருகிக் கொண்டிருக்கும். நீ ஒருவருக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் அது உனக்கு 10ஆக பல மடங்காக திரும்பி வரும். உன் வாழ்க்கை இப்போது உன்னுடைய கையில் இருக்கிறது. உன்னை நிச்சயம் உயர்த்துவேன். நீ செய்து வரும் நல்லது உன் பொருளாதாரத்தை நிச்சயம் மேன்மையடைய செய்யும். கண்ணிருந்தும் குருடுதான் நீ என் கந்த வேலை காணாமல் இருக்கும்போது. செவி இருந்தும் செவிடுதான் என்னுடைய சரவணபவத்தை நீ கேட்காவிடு. வாயிருந்தும் ஊமைதான் வடிவேலான என்னை வாழ்த்தாவிடு. கையிருந்தும் முடமுதான் கதிர்வேலனை நீ வணங்காவிடு. மனம் இருந்தும் பித்தாகும் மயில் வாகனனே என்னுடைய சொத்தாகும் என்பதை நீ மறந்து விடாதே. இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனதல்லவா? கண் முன்னே இருந்தது காணாமல் போனது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய வாழ்வில் ஒரு புதிய மாற்றத்தை நான் கொண்டு வரப்போகின்றேன். உனக்கு ராசி இல்லாததை எல்லாம் நீ மனதில் வைத்துக்கொண்டு இது எனக்கு ராசியே அல்லது என்று விலக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றாய். அப்படி செய்யாதே. ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் எல்லாம் செயல்பட ஆரம்பித்து விட்டன. சில விஷயங்கள் இதுவரை முட்டுக்கட்டையாக இருந்ததல்லவா? உன் முன்னேற்றத்தை இனி யாராலும் தடுக்க முடியாது. நான் இருக்கின்றேன். என்னுடைய நாமத்தை சொல். திருச்செந்தூர் முருகன் உனக்கு நிச்சயம் துணை இருப்பேன். என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. பயப்படாதே, கலக்கப்படாதே. நான் இருக்கின்றேன். உன் சோகத்தை நான் முறியடிக்கின்றேன். உன் பொருளாதாரத்தை நான் முன்னேற்றி காமிக்கின்றேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உன் வாழ்வில். பெருமானின் பக்தர்களை யாராவது நெருங்க வேண்டுமென்றால் அந்த காலதேவனே ஆனாலும் முருகர் பெருமானிடம் அனுமதியை பெற்ற பின்னரே நெருங்க முடியும் என்று ஏன் கூறப்படுகிறது? அதற்கு காரணம் என்ன பார்ப்போமா? ஆம், முருகப்பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு அதீத முக்கியத்துவம் தருகின்றார். அதனால்தான் முருகனை பக்தர்கள் தேடிச் செல்ல தேவையில்லை. உண்மையான உள்ள அன்போடு முருகனை அழைத்தால் ஓடோடி வருவார். பக்தர்களை காப்பதற்கு என்று நாம் ஆணவமாக கூட சொல்லலாம். ஒரு சமயம் யம தர்மராஜன் முருகப்பெருமானின் பக்தர் ஒருவரை ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்று கூறி அவரின் உயிரை பறிக்க முற்பட்டார். அந்த நேரத்தில் முருகப்பெருமானை காப்பாற்றும்படி வேண்டிக் கொண்டார். முருகனுக்கு மிகவும் பிடித்த பக்தர் என்பதால் உடனடியாக அவருடைய வேண்டுதல் அவரை சென்றடைந்தது. அதை பார்த்த முருகன் யமதர்மனிடம் வந்து தன்னுடைய பக்தனை பிடிக்காமல் விட்டுவிடு என்றும் அவருடைய ஆயுட்காலத்தை நான் நீட்டித்து விட்டேன் என்றும் கூறினாராம். அதை காலதேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவன் கதை முடிந்துவிட்டது. அந்த ஆன்மாவை இனி நான் விட்டு செல்ல மாட்டேன். யமலோகத்திற்கு சென்றால் அவனின் ஆன்மாவோடு தான் செல்வேன் என்றாராம் அந்த காலதேவன். இது கேட்ட முருகப்பெருமானுக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. அப்பொழுது கூறினார், யமதர்மா, அவனை நெருங்கினால் அதற்கு முன் என்னை யுத்தத்தில் வெல்ல வேண்டும் என்று கூறி யுத்தத்திற்கு தயாரானார். இருவருக்கும் யுத்தம் மூண்டது. இது வெகு நேரமாக கவனித்துக் கொண்டிருந்த தேவராஜனும் 33 கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனராம். இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று கூறினாராம். அப்பொழுது மும்மூர்த்திகளும், ஆம் தேவர்களே, இதை நாங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். யுத்தம் செய்து கொண்டிருப்பது முருகப்பெருமான் என்பதால் சற்று யோசிக்கின்றனோம். காரணம், முருகனோ பிடிவாதக்காரன். அவன் ஒரு முடிவு செய்துவிட்டால் அதை யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவிற்கு தெளிவான முடிவை எடுக்கக்கூடியவர் முருகன். முருகன் நானே என்னுடைய பக்தர்களின் துன்பத்தை தீர்க்கும்படி முருகனிடம் சில பக்தர்களை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவளும் தீர்த்து வைத்திருக்கிறார். அந்த அளவிற்கு முருகன் திறமை மிக்கவன் என்பதால் இந்த யுத்தத்தை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றார் சிவபெருமான். இதை கேட்ட தேவர்கள் திகைத்து போனார்கள். யுத்தமோ நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மும்மூர்த்திகளும் சென்று முருகனிடம் யுத்தத்தை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது முருகன் கூறினாராம், என்னுடைய பக்தனை எக்காரணம் கொண்டும் தர்மராஜன் தொடமாட்டேன் என்ற உத்தரவாதம் தந்தால் யுத்தத்தை நிறுத்துவேன், இல்லையென்றால் என்னால் நிறுத்த முடியாது என்றாராம். இதை கேட்ட சிவபெருமான், முருகா, நீ அனைத்தும் அறிந்தவன். யம தர்மராஜன் விதி முடிந்த ஒருவனை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார். அதை தடுப்பது நியாயமாகுமா? யமன் தனது கடமைதானே செய்கிறார் என்றாராம். இதை கேட்ட முருகனுக்கு மேலும் கோபம் அதிகரித்தது. அப்படியென்றால் மார்க்கண்டேயரை யம தர்மராஜன் பிடிக்க வரும் பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்னுடைய பக்தருக்கு ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு நீதியா என்று கேட்டு கோபத்தில் விஸ்வரூபத்தை எடுத்து விட்டாராம். இதை கேட்ட முருகனுக்கு இதை பார்த்த மும்மூர்த்திகளும் 33 கோடி தேவர்களும் திகைத்து போனார்கள். இனி என்ன நடக்குமோ என்று அப்பொழுது மும்மூர்த்திகளுமே உட்காரும் தேவியரும் முருகனின் விஸ்வரூபம் கண்டு ஆனந்தம் அடைந்தனர். முருகா, கோபம் கொள்ளாதே, இது நான் நடத்திய நாடகத்தில் ஒன்றுதான். உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காண விரும்பினோம், அதனால்தான் இந்த நாடகத்தை நடத்தினோம். அதில் யமதர்மராஜன் சிக்கிக் கொண்டார், அவ்வளவுதான் என்றாராம். முருகா, உனக்கு என்ன வேண்டும் அதை கூறு. இனி அமைதியடைந்து இயல்பான நிலைக்கு திரும்பி வா என்றாராம் சிவபெருமான்.
அப்பொழுது முருகன் கூறினார், இக்கணம் முதல் இனி வரும் காலங்களில் என்னுடைய பக்தர்களை என்னையே நம்பி என்னுடைய நாமத்தை துதித்துக் கொண்டிருக்கும் எனது பக்தர்களை யம தர்மராஜனே ஆனாலும் அவர்களின் உயிரை பறிப்பதென்றால் அதற்கு முன்னால் என்னுடைய அனுமதியை நிச்சயம் பெற வேண்டும். இதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டுமே நான் யுத்தத்தை நிறுத்துவேன் என்றாராம். இதை கேட்ட மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் அப்படியே ஆகட்டும் மகனே, இயல்பான நிலைக்கு திரும்புவாய் என்றார்களாம். அவரும் இயல்பான நிலைக்கு திரும்பினார். அதற்கு பின்னர் முருகபெருமானின் பக்தர்களை யமதர்மன் நெருங்குவது என்றால் முதலில் முருகனின் அனுமதியை பெற்ற பின்னரே நெருங்குகிறார் என்று கூறப்படுகிறது கந்த புராணம். என்ன துன்பம் வந்தாலும் கந்தனை மனதில் நினைத்து கந்தா சரணம் என்று பதிவிட்டு எந்த வடிவிலாவது எனக்கு உதவி வேண்டும் கடவுளே முருகா என்று கூப்பிடுங்கள். நிச்சயம் முருகனின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். அந்த திருச்செந்தூர் முருகனை நேரில் வருவார் உங்களுக்கு ஆசிகள் வழங்க. உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருப்பேன் உன்னுடன். கலங்காதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில், நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும். என்னை நம்பு, முழுவதுமாக நம்பு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை பொய்யாக்க மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று எனக்கு தெரியும். எல்லாமே என்னிடம் இருக்கிறது. உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கப் போகிறேன். உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். எப்போது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பிப்பாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலம் பொறந்துவிடும். கவலைப்படாதே. உனக்கு இப்போது மாயை என்ற வலை, கருமா என்ற துன்பம் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நீ என்னை நம்பு என்று சொல்கிறேன். நீ என்னை நம்பினால் உனக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி தானாகவே வரும். உன்னை இன்று நான் வழி நடத்தி செல்லும் ஆசானாக நான் இருக்கிறேன். உனக்கான நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் உனக்கு என்னாகும்? என்ன நடந்திருக்கும்? சற்று யோசித்துப்பார். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என நம்பு, கலங்காதே. உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காண துடிப்பாய்.
அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய நீ வாயடைத்து போய் நிற்பாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்குமே நீ கலங்காதே. நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நல்லதே நடக்கும் உனக்கு. உனக்கான எல்லா நல்லதுகளையுமே நான் நடக்க வைத்து உன்னை உயர்த்தி பார்க்க போகிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நீ நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். நான் இருக்கிறேன் நிழலாக, என்றுமே உனக்காக. என் வார்த்தையை நம்பு, நம்பிக்கை வை. சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? எதனால் என்று தெரிந்து கொண்டாயா? தெரிந்து கொள். உன் தரத்திற்கு அவர்களால் வர முடியாத போதுதான் அவர்கள் உன்னை பற்றி பின்னடி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடம் எல்லாமே இருக்கிறது, அவர்களிடம் அது இல்லை. அதனால்தான் உன்னை பற்றி அவர்கள் பொறாமைப்பட்டு புறம் பேசிக் கொண்டிருக்கின்றனர். உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போதுதான், உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். என் வார்த்தை மீது நீ நம்பிக்கை வை. நீ என்னுடைய உயிரான குழந்தை என்று உனக்கு நன்றாகவே தெரியும். உன்னை பார்த்து அவர்கள் இன்னும் பொறாமைப்படப் போகிறார்கள். அவர்களுடைய பொறாமையெல்லாம் உன்னை ஒன்றுமே செய்யாது. ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை, நீதான் எனக்கு உலகம். உன்னை ஒரு வளையத்திற்குள் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். என்னை மீறி எதுவுமே நடக்காது. நீ என் பாதுகாப்பு வளையத்திற்குள் தான் இருக்கிறாய். எது உன்னை நோக்கி வந்தாலும் அந்த வளையத்திற்கு வெளியே நின்றுவிடும். அதனால் நீ கவலைப்படாதே என் குழந்தையே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. புறமுதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே. அவர்கள் கோழை என்று நினைத்துக்கொள். அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். அதை நீ முதலில் புரிந்து கொள். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான். பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். என்றைக்குமே அறம் என்பது மட்டும்தான் ஜெயிக்கும். அதை நீ தெளிவாக புரிந்து கொள். அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்திச் செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவிலேயே உனக்கு கிடைக்கும். உன்னை என்னுடைய உயிராக நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நீ எதற்குமே கலங்காதே. எல்லாமே கூடிய விரைவிலேயே முடிவுறும். நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவுமே நடக்கப் போவது இல்லை. நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்போது மறந்தாயோ அப்போதே உனக்கு துன்பம் வந்து உன்னை ஆட்டி படைத்துவிடும்.
அதனால் அதை மறக்காமல் இரு. என்னை சுற்றி என் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையுமே நானே பார்த்துக் கொள்கிறேன். உன்னை ஒரு தூசி கூட நெருங்காத அளவுக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை நம்பு, என்னுடைய வார்த்தையை நம்பு. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. பேசுபவர்கள் பேசிட்டு போகட்டும், கவலைப்படாமல் இரு. இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே பின்பற்றி கொண்டே வா. நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்கிறேன். நீ நிச்சயமாக வெற்றியின் உச்சத்தை அடைவாய். இதில் எந்த ஒரு சிறு தவறுமே நடக்காது. விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகள் மட்டுமே உண்டு. உனக்கு இரு வழிகள் தான் இருக்கிறது. அதை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி. இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து நிற்பது இன்னொரு வழி. இந்த இரண்டு வழி மட்டுமே நம்மிடம் இருக்கிறது. அதை நீ எதில் தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பதில் நீ தீர்க்கமான முடிவை எடுத்துவிடு இப்பொழுதே. துறவு என்பது பலருக்கும் நடைமுறை சாத்தியமற்றது. எல்லோராலும் துறவு கொண்டு வாழ முடியாது. அதனால்தான் மெய் தேடும் பொருட்டு துறவரம் வேண்டி வருவோர்க்கு மெய்ஞானம் அடைந்த குருமார்கள் சாமானியமாக சந்நியாச தீட்சை அளித்துவிட மாட்டார்கள். அவ்வளவு சீக்கிரம் உங்களால் சந்நியாசியாக மாற முடியாது. ஏனென்றால் அவளுடைய பொறுப்பு என்பது நிறையவே இருக்கும். அவரவர்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கும். எல்லாவற்றையும் துறந்தவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசியாக மாற முடியும். முழுமையான துறவை மேற்கொள்ள முடியும். உனக்கு இரண்டு வழிகளை தருகிறேன். இந்த வழியில் நீ எதில் செல்லப் போகிறாய் என்பதை நீதான் தீர்க்கமாக முடிவெடுத்து அதில் நீ வர வேண்டும். நீயே முடிவு செய்து கொள். நான் உன்னிடமே அவற்றை ஒப்படைத்து விடுகிறேன். இல்லறத்தில் ஈடுபட்டு அதற்கான கடமைகளை செவ்வனே செய்தவாறே மெய்த்தேடலில் ஈடுபடுவது விருப்பமும் ஆர்வமும் முயற்சியும் முனைப்பும் உடைய எல்லோருக்கும் சாத்தியம். அந்த மாதிரி வழிகாட்டலையே தற்காலத்தில் குருமார்கள் பெரும்பாலும் தம்மை நாடி வரும் ஆர்வலருக்கு வழங்குகின்றனர். இல்லறம் வேண்டாம், எனக்கு சந்நியாசமே போதும் என்று வருபவர்கள் வெகு சிலரே. அவர்களுக்கு போன ஜென்மத்தில் ஈசனின் அருள் நிச்சயமாகவே இருந்திருக்கும். கடவுளின் அருள் முழுவதுமாகவே கிடைத்திருக்கும். அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை அடைய முடியும். இல்லத்தில் ஈடுபட்டாலும் அவர்களால் வெகு விரைவில் அதை விட்டு வர முடியாது.
சந்நியாசத்தை ஏற்க முடியாது, துறவை மேற்கொள்ள முடியாது. அவர்கள் சந்நியாசம் வேண்டும் என்று வந்தாலும் அவர்களுடைய முழு நினைப்புமே அவர்கள் இல்லறத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். அதனால் யாருக்கு யார் இறைவன் அந்த அருளை கொடுக்கிறாரோ அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை, அதாவது துறவை மேற்கொள்ள முடியும். கடவுளை அடையும் பாக்கியமும் அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். நீ எந்த வழியில் போகப் போகிறாய் என்பதை முடிவு செய்.